நாற்பத்தாறு வயதில் இருபத்தி ஒன்பது வயது ஆண் நண்பருக்கு காட்டக்கூடாததை காட்டிய சித்தார்த் மனைவி, அந்த இடத்தில் கை வைத்து சிரிப்பு. தமிழ் திரையுலகில் பாய்ஸ் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகர் சித்தார்த். இயக்குனர் மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக பயணித்து பின்பு நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் தமிழ் சினிமா மட்டுமின்றி தென்னிந்திய மொழிகளிலும் பாலிவுட்டிலும் நடித்து வருகிறார் சித்தார்த். சினிமாவிற்கு வந்த கொஞ்ச நாளிலேயே மேக்னா என்றவரோடு அவருக்கு திருமணம் நடைபெற்று சில வருடங்களிலேயே விவாகரத்தும் ஆனது. அதன் பின்னர் ஹிந்தியில் சைஃப் அலிகானின் தங்கை சோஹா அலிகான், ஸ்ருதி ஹாசன், சமந்தா என்று மூன்று பேருடன் லிவிங்கில் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. சமந்தாவுடன் சீரியஸாக திருமணம் செய்யும் நோக்கத்தோடு இருவரும் பழகி வந்து பிறகு தனிப்பட்ட காரணங்களுக்காக இருவரும் பிரேக்கப் செய்து கொண்டனர் என்றும் சொல்லப்பட்டது. சித்தார்த்தை திருமணம் செய்வதற்காக நிறைய கோயில்களுக்கு சமந்தாவும் பூஜை செய்து வரும் போட்டோக்களும் அந்த நேரத்தில் வெளியானது. பிறகு ஹிந்தியில் நடிக்க ஆரம்பித்து தமிழிலும் காற்று வெளியிடை, சைக்கோ போன்ற திரைப்படங்களில் நடித்து பெயர் பெற்ற அதிதி ராவ் ஹைதாரியை பல வருடங்களாக காதலித்து லிவ்இனில் இருந்து கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் திருமணம் செய்து கொண்டனர் இருவரும். அதித்தி ராவுக்கும் சித்தார்த்துடன் இரண்டாவது திருமணம்தான் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சத்யதீப் மிஸ்ரா என்ற ஹிந்தி நடிகரை திருமணம் செய்து கொண்டு சில வருடங்களிலேயே விவாகரத்தும் பெற்றார் அதித்தி. அதன் பிறகு மணிரத்னத்தின் இரண்டு படங்களிலும் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்து தமிழில் பேசும் அளவிற்கு நல்ல திரைப்படங்களை தந்து கொண்டிருந்தார் அதித்தி. அவரின் நடனமும் அழகும் ஹீரா மண்டி என்ற நெட்ஃபிளிக்ஸ் வெப் சீரிஸில் அவர் நடந்து வருவதும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் மிக பெரும் ட்ரெண்ட் ஆனது. அந்த அளவிற்கு புகழ்பெற்ற அதித்தி ராவ் பிறகு தொடர்ந்து அவருக்கு ஹீரோயின்கான வாய்ப்புகள் எதுவும் வராத காரணத்தினால் சித்தார்த்தை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானார். இந்த நிலையில் கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிவப்பு கம்பள வரவேற்பில் கலந்து கொள்வதற்காக சில நாட்களுக்கு முன்பு பிரான்சுக்கு சென்ற அவர் அங்கு சிவப்பு கம்பள வரவேற்பில் ஒய்யாரமாக நடந்து வந்து அனைவரின் கவனத்தையும் பெற்றார். பிறகு இரவு நடந்த பார்ட்டியில் பாலிவுட்டில் நெப்போ கிட்ஸ்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பரும் சோசியல் ஆக்டிவிஸ்ட் மற்றும் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரான ஓர் ஆ என்ற ஓர்ஹான் அவத்ரமானி உடன் அவர் நெருக்கமாக இருக்கும் வீடியோவை வெளியிட்டு அதிர வைத்திருக்கிறார். ஓரியின் மார்பகங்களை தொட்டு அதித்தி சிரிப்பதும் அதற்கு பதிலாக ஓரியும் அதித்தியின் மார்பை தொட்டு சிரிப்பதும் என இருவரும் மாற்றி மாற்றி தொட்டுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும் வீடியோக்களை ஓரி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். ஓரியின் நடவடிக்கைகள் ஒரு பெண்ணை போல இருப்பதாகவும் கமெண்ட்டுகளில் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். பாலிவுட்டின் அனைத்து ஸ்டார்களுடனும் நண்பர்களாக இருக்கும் ஓரி இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் மட்டுமின்றி ஒரு பார்ட்டிக்கு செல்வதற்கும் செல்ஃபி எடுத்துக் கொள்வதற்கும் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை கட்டணமாக வசூலிப்பவர் என்றும் தெரிய வருகிறது.